மாலை விளக்கின் மென்மையான ஒளியில் அமீனா ஜன்னலோரம் அமர்ந்திருந்தாள். அவளது ஜெபமாலை அவள் உள்ளங்கையில் இருந்தது. வெளியே மஹ்ரிப் தொழுகைக்கான அழைப்பு மெதுவாக வானில் மறைந்தது. உள்ளே சிரிப்பொலி அறையை நிரப்பியது. பிரகாசமான மற்றும் ஆர்வமுள்ள மூன்று சிறு குரல்கள் கம்பளத்தின் மீது ஒன்றையொன்று துரத்திக் கொண்டிருந்தன. அவளுடைய மகள்கள் சாரா, லைலா மற்றும் நூர் அவளுக்கு அல்லாஹ்வால் அளிக்கப்பட்ட மிகப்பெரிய அமானத், அவனது பொறுப்பு. மூத்தவளான சாரா தன் புத்தகங்களை வரிசையாக அடுக்கி வைத்துக்கொண்டு தான் ஒரு ஆசிரியை போல நடிப்பதை விரும்புவாள். அவள் தன் வயதை தாண்டிய நம்பிக்கையுடன் பேசுவாள். ஒரு தீவிரமான முகத்துடன் தன் சகோதரிகளை திருத்திவிட்டு பிறகு புன்னகைப்பாள். அமீனா அடிக்கடி அவளை பார்த்து சாரா வலிமையுடனும் கல்வி அறிவுடனும் கருணையுடனும் நிற்கும் ஒரு எதிர்காலத்தை பற்றி கனவு காண்பாள். ஒருவேளை ஞானத்துடனும் நம்பிக்கையுடனும் மற்றவர்களுக்கு வழிகாட்டுபவளாக. நடுக்குழந்தையான லைலா முழுவதுமே படைப்பாற்றல் கொண்டவள். அவள் பூக்கள், மசூதிகள் மற்றும் நட்சத்திரங்களை வரைந்து வீட்டை வண்ணங்களால் நிரப்புவாள். சில சமயங்களில் அவள் அமைதியாக அமர்ந்து தன் கைகள் வேலை செய்து கொண்டிருக்க நாஷீதுகளை முணுமுணுப்பாள். அவள் கலை, வார்த்தைகள் அல்லது கருணை மூலம் இதயங்களை ஆற்றுப்படுத்தும் ஒருத்தியாக வளர்வதை அமீனா கற்பனை செய்தாள். இளையவளான சின்ன நூர் தன் சகோதரிகள் செல்லும் இடமெல்லாம் வியப்புடன் அகன்ற கண்களுடன் பின்தொடர்ந்தாள். அவள் அல்லாஹ்வை பற்றியும் நிலவை பற்றியும் மக்கள் ஏன் சிரிக்கிறார்கள் அல்லது அழுகிறார்கள் என்பது பற்றியும் முடிவில்லாத கேள்விகளை கேட்டாள். அவளுடைய ஆர்வத்தில் அமீனா கண்டுபிடிப்புகளால் நிறைந்த ஒரு எதிர்காலத்தை கண்டாள். தன் மார்க்கத்தை உறுதியாக பற்றிக் கொண்டு கேள்வி கேட்கவும் கற்றுக்கொள்ளவும் உலகை ஆராயவும் அஞ்சாத ஒரு சிறுமி. அன்றிரவு அவர்களை படுக்கையில் படுக்க வைத்த பிறகு அமீனா துஆ செய்வதற்காக தன் கைகளை உயர்த்தினாள். யா அல்லாஹ் என்று அவள் மெதுவாக முணுமுணுத்தாள். அவர்களை நம்பிக்கையும் வலிமையும் கருணையும் கொண்ட பெண்களாக ஆக்குவாயாக. அவர்களின் இதயங்களை பாதுகாப்பாயாக, அவர்களின் பாதைகளுக்கு வழிகாட்டுவாயாக, மேலும் அவர்கள் இந்த உலகில் ஒளியாக இருக்கச் செய்வாயாக. வீடு அமைதியானபோது அவளுடைய கனவுகள் உயிர்ப்புடன் இருந்தன. மூன்று மகள்கள், மூன்று எதிர்காலங்கள், அன்பு, நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையால் ஒன்றாக பிணைக்கப்பட்டிருந்தன.